நம்ம சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் டாப் ஃபைவ் நடிகர்கள். ரஜினியை மிஞ்சிய அந்த ஹீரோ யார்? பெரிய நடிகர்களின் படங்கள் எல்லாம் எப்போது அதிக பட்ஜெட்டில் எடுக்கப்படுவதற்கு காரணம் அவர்களுடைய சம்பளம்தான். முன்னூறு கோடி பட்ஜெட் போட்டு படம் எடுக்கிறார்கள் என்றால் பாதிக்கு பாதி அந்த ஹீரோவின் சம்பளத்திற்கே போய்விடும். அப்படி தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் டாப் ஃபைவ் நடிகர்களை பற்றி பார்க்கலாம். நடிகர் Vijay இன் கடைசி இரண்டு படங்களின் சம்பளத்தை ஒப்பிடும்போது தற்போது ரஜினியை விட இவர்தான் அதிக சம்பளம் வாங்குகிறார். ஜனநாயகன் படத்திற்கு இருநூறில் இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளமாக பேசப்பட்டு இருப்பதாக தெரிகிறது. இதனால் தான் கரியரின் உச்சத்தை விட்டுவிட்டு அரசியலுக்கு வருகிறார் என்றும் சொல்லி இருக்கிறார் போல. நடிகர் Rajinikanth உக்கு ஜெயிலர் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்திற்காக நூத்தி ஐம்பது கோடி சம்பளமாக வாங்கியிருந்தார். இந்த நிலையில் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படும் கூலி படத்தில் Rajinikanth இன் சம்பளம் இருநூறு கோடி என சொல்லப்படுகிறது. பத்து வருடத்திற்கு முன்பு Ajithkumar நூத்தி ஐந்து கோடி சம்பளத்தில் விடாமுயற்சி படத்தில் நடித்தார். அதன் பின் அவருடைய சம்பளத்தை திடீரென உயர்த்திவிட்டார். தற்போது நிலவரப்படி Ajithkumar நூத்தி அறுபது கோடி சம்பளமாக பெறுகிறார். Kamalhassan உக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் நல்ல பெயரையும் புகழையும் வாங்கி கொடுத்த படம் தான் Vikram. அதுவரை இரண்டு இலக்க எண்களில் சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்த Kamalhassan Vikram படத்தில் இருந்து நூறு கோடி சம்பளமாக பெறுகிறார். Surya இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல இருக்காரு. கடந்த சில வருடங்களாக Surya விற்கு பெரிய வெற்றி படங்கள் எதுவும் இல்லை என்பதால் அவரால் நூறு கோடி சம்பளத்தை எட்ட முடியவில்லை. தற்போதைக்கு அறுபது கோடி சம்பளமாக பெறுகிறார். இந்த தகவல் கடந்த மே மாதம் வெளியான தரவுகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்டது. இந்த ஐந்து நடிகர்களை தொடர்ந்து Sivakarthikeyan, Dhanush, Karthi, சிம்பு, விஷால், JayamRavi, Vikram, Vijay சேதுபதி ஆகியோர் அடுத்தடுத்த வரிசையில் உள்ளனர். இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.